கனடாவிலிருந்து குறிப்பிடத்தக்களவு குடியேறிகள் வெளியேறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் கனேடிய குடிவரவு நிர்வாகம் மற்றும் கனேடிய பேரவையினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவில் குடியேறும் நபர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் நாட்டை விட்டு வெளியேறிவிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் இருபத்தைந்து வீதமானவர்கள் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வெளியேறுவோரில் மூன்றில் இரண்டு பங்கினர் முதல் ஐந்து ஆண்டு கால பகுதியிலேயே கனடாவை விட்டு வெளியேறிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளாக திரட்டப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பெரும் எண்ணிக்கையிலான குடியேறிகள் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளனர் என கூறப்படுகிறது.